முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் வந்து டக்குன்னு பண்ணிடலாம், அதே சமயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ முருங்கைக்காய் வந்து இந்த அளவு, அதாவது மீடியம் சைஸ் முருங்கைக்காயை எடுத்துக்கோங்க. அந்த முருங்கைக்காயை வந்து நீங்கள் பொரியல் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது 1/4 கப் அளவு துருவன தேங்காய். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. காரம் வந்து நம்ம சேர்க்குற பச்சை மிளகாய் மட்டும்தான், எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது கூட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய்களை சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதை பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு, அதாவது முருங்கைக்காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். அப்படி சேர்த்தோம் அப்படின்னா முருங்கைக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். ஓரளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் உப்பு, தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆயில் எதுவுமே இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒன்றோட ஒன்றும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை சிம்மில் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 15 நிமிஷம் அதை நல்லா பாயில் பண்ணிக்கலாம். 15 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முருங்கைக்காய் வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக வெந்து வரணும். அந்தளவு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை முருங்கைக்காய் வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து அதை நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். அடுப்பு ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடாதீங்க, ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். 15 நிமிஷத்துலேயே முருங்கைக்காய் வந்து சூப்பராகவே வெந்து வந்துடும். பாருங்கள் எப்படி முருங்கைக்காய் வெந்து வந்திருக்குன்னு. தண்ணி எதுவுமே இல்லை, நல்லா ட்ரையாக வந்திருக்கு. நல்லா இந்த அளவு வெந்து வரணும். முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த முருங்கைக்காய்க்கு டேஸ்ட் கொடுக்குறதே நாம் சேர்க்க போகிற அந்த தேங்காய் எண்ணெயும் தயிரும் தாங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக அடுப்பு ஆஃபில் தான் இருக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சூட்டில் இருக்கும்போதே இது ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஃப்ளேவர் இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் பொரியல் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.